Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். முகூர்த்த கால் ஊன்ற வீடியோ தான். முகூர்த்த கால் எதுக்காக ஊன்றோம் அப்படின்னா, அந்த முகூர்த்த காலில் மஞ்சள் நல்லா தடவி அதில் குங்குமத்தை பொட்டு வச்சு அழகுபடுத்தி, ரெண்டாவது அரச மரக்கிளை, அரச மரமே அந்த இடத்துல ஒரு சின்ன மரக்கிளை அந்த முளைச்சதை கொண்டு வந்து அங்கே வச்சு கூட நிறைய பேர் செய்வாங்க. இப்போ அந்த அரச மரக்கிளை வச்சுட்டு வீடு அப்படின்னா வாழை மரம் இதெல்லாம் கட்டி பண்ணுவாங்க. தென்னை மலை அந்த சாரி தென்னை மரம் அந்த கீற்று, அந்த இளங்கீற்று எடுத்து அதில் வந்து டிசைன் பண்ணி வீட்டு முன்னாடி தொங்க விடுவோம். ஆனால் இப்போ வந்து இந்த முகூர்த்த கால் யாருக்காக ஊன்றோம் அப்படின்னு நான் வீடியோ போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம்மளுடைய முதல் கடவுள் ஞானிகளும் தேவர்களும் 33 கோடி தேவர்களும் வணங்கி, எப்பா நாங்கள் இந்த வேலையை செய்ய போகிறோம்ப்பா, எந்த தடையும் இல்லாமல் எங்களுக்கு நடத்தி வைப்பா அப்பா அப்படின்னு ஈசனின் மூத்த மகன் விநாயகப் பெருமான். அதான் என்னுடைய பாடலில் கூட நான் எழுதியிருப்பேன், தமிழுக்கு ஒரு பிள்ளை, தலைப்புக்கு ஒரு பிள்ளை, உலகுக்கு அருள் செய்த சிவபெருமான் அப்படின்னு எழுதியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சது, ஏன்னா நம்ம ரொம்ப படிக்கலை, இருந்தாலும் நம்மளுக்கு அம்மா அப்பா என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அதை கடைப்பிடிச்சி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவேன். ஆனால் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க நிறையா இருக்காங்க. நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை நான் வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த முகூர்த்த காலில் மேலே கட்டியிருக்கிறது பாருங்கள், வேப்ப மரம், அதாவது வேப்ப மரத்துடைய இலைகள். இதிலேருந்து நீங்கள் பாருங்கள், எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்த நமது முன்னோர்கள் சொன்ன நமது இறை வழிபாட்டு ஒவ்வொன்றையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஃபுல்லாக மருத்துவ குணங்கள் அடைஞ்சுதே இருக்கும். மஞ்சள் பூசுறது, வேப்பிலை கட்டுறது, வாழை மரம் கட்டுறது, அரச மர கிளைகள் வச்சு பூஜை பண்ணுறது, அப்புறம் வந்து என்ன இன்னும் நிறையா தென்னை மர கீற்றில் அதில் டிசைன் பண்ணி வீட்டு வாசலில் பண்ணுறது. முகூர்த்த கால் ஊன்றதுக்கு நான் போனேன், விநாயகர் வைக்கும்போது போக முடியலை, எனக்கு பல வேலைகள். என்னது துணி தைக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், வெளியிலையும் போயிட்டு வரணும். அதுதான் இப்போ இவங்கெல்லாம் பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. பக்கத்தில் இன்னொரு விநாயகர் அன்னைக்கு ஊர்கோலத்துக்கு ரெடியாக இருந்துக்கிட்டாரு. அந்த பாருங்கள் ரெடியாக இருக்கார், அவரும் எல்லாருக்கும் நல்ல காட்சி கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பிரியா அவங்க இன்னொரு விநாயகர் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து கண் திறக்கிறதுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த விஷயத்தை சொன்னாங்க, விநாயகர் சிலை வச்சுட்டு கண் திறக்கிற அந்த பூஜை முதல்ல பண்ணணும். அன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்கு நேரமாகி போச்சு. ஏன்னா நிறைய இடத்துல விநாயகர் வச்சு பூஜை பண்ணுறதுனால பூஜை பண்ணுறதுக்கு வர்றவங்க கொஞ்சம் லேட்டாகி போச்சு. ஏன்னா டிராஃபிக் ஒரு பக்கம். அதனால் அந்த முதல் நாள் பூஜை, அந்த கண் திறக்கிற அந்த நிகழ்வு உண்மையிலேயே ஒரு 4-5 பேர் சொன்னாங்க, நேற்று கண் திறக்கிற அந்த பூஜையை பார்த்துட்டு எங்களுக்கு நல்லா இருந்துச்சுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிறவங்க நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியம் இருக்குது. எப்பா கடவுளே எங்களை கண்ணை திறந்து பார்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பூஜைக்கு வேண்டுவாங்க இல்லையா? அது இதனால தான் போல் அந்த துணியை கட்டி தான் விநாயகரை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் கண் திறக்கிற அந்த இந்த பாருங்கள், அந்த திரை போட்டுட்டு பூஜைகள் பண்ணிவிட்டு முறைப்படி அதுக்கப்புறம் கண் திறந்து விட்டாங்க. பார்த்துட்டு சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டாவது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு வந்து அன்னைக்கு பார்த்தவங்களும் மிச்ச பேரும் என்கிட்ட சொன்ன விஷயம், இம்மா உண்மையிலேயே ஒரு ஆச்சரியந்தாம்மா, நான் பார்த்துட்டு மறுநாள் நான் 2 விஷயம் நினச்சேன், நல்லபடியாக நடந்துச்சுனாங்க. எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம மனசார உருகி, எப்பா கண் திறந்து பாருப்பா எங்களை, நாங்கள் உங்களுக்காக பூஜை பண்ணுறோம், நீங்கள் எங்களை படைச்ச இந்த உலகத்தில் எங்களுக்கு நீதி நெறி தவறாமல் வாழ்ந்துக்கா, வா மகளே வா மகனே அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கீங்க. நாங்கள் நீங்கள் படைத்த உலகத்தில் உங்களை வணங்கி எங்களுடைய வேலைகளை நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைகள்லாம் அவ்வளவு அழகாக திருவாசகம் சொல்கிறது, அப்புறம் வந்து இன்னும் நிறையா எனக்கு டக்கு டக்குன்னு வரல. ஏன்னா நான் இப்போ பாருங்கள் வீடியோ போடும்போது எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சுன்னு. இதில் இந்த 2-3 குட்டி பசங்கள்லாம் அவ்வளோ அருமையாக பேசுனாங்க. இந்த இவரெல்லாம் சொல்கிறாரு, நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு இந்த குட்டி பையன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேரம் ஆகி போச்சுங்கிறதுனால இப்போ ஜனங்க கொஞ்சமாக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து வந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு வேலைகள் இருக்கும். காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போகணும், வீட்டில் இருக்கிற வேலைகளை பார்க்கணும். பொது சேவைன்னு வந்துட்டால் வீட்டை மறந்துட்டு தான் வேலை பார்க்கணும். அது இறைவன் நம்மளுக்கு கொடுத்த வேலை அப்படின்னு நினைக்கணும். அந்த பொது சேவை செய்கிறவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் உதவிகள் பண்ணணும். அப்போ தான் அவங்க அந்த வேலையை நல்லா செய்ய முடியும். முறைப்படி பூஜை பண்ணிவிட்டு எல்லாருக்கும் தீபார்த்தனை காட்டி, அதாவது சாமிக்கு தீபார்த்தனை காட்டிட்டு, அதாவது எங்கள் கெட்ட புத்தி ஏதாவது இருந்தாலும் அதையும் எரிச்சிட்டு எங்களுக்கு நல்லது கொடுங்க, ஒளியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறைய கேள்வி பதில் அதுலேயே அடங்கியிருக்கு. இப்போ கடவுள்கிட்ட காட்டிட்டு அந்த ஜோதியை எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் காட்டி அப்படி தொட்டு கும்பிட்டு அப்படி கண்ணில் வைக்கும்போதே அதில் நிறைய அற்புதங்கள் இருக்குது. அதை அனுபவித்தா மட்டும்தான் தெரியும். ஏன்னா இப்போ நான் பேசுகிறேன்ல, ரேடியோவில் பாட்டு கேட்குறோம், ஒலிபெருக்கில் பாட்டு கேட்குறோம், நிறைய நம்ம பேசுகிறோம். நம்மளே நம்ம யூடியூப்புக்கு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த குரல் நீங்கள் கேட்க முடியும், நானும் திருப்பி கேட்க முடியும். ஆனால் அதை காட்ட முடியுமா? முடியாது. அந்த மாதிரி தான் இறை பக்தி. எல்லாத்தையும் இறைவன் சொல்லி கொடுத்துட்டா இப்போ சும்மாவே இருக்கும்போது சில பேர் ஆட்டங்காட்டி எதேதோ கெடுதல் பண்ணி பல குடும்பத்தை கெடுக்கிறாங்க, பணத்தை வாங்கிட்டு மோசம் பண்ணுறாங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் பின்னாடி இருந்தே முதுகில் குத்தி துரோகமெல்லாம் பண்ணுறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கடவுள் உண்மையிலேயே எல்லா சக்தி நீ வச்சுக்கன்னு கொடுத்தா இந்த சில மனிதர்கள் எவ்வளவு கஷ்டம் கொடுப்பாங்க மற்றவங்களுக்கு. அதனால் சில விஷயத்தை மறைச்சி தான் வச்சுருக்காரு. அதனால் ஒவ்வொரு விஷயமும் நம்ம முன்னோர்கள் சொன்னதை கடைப்பிடிச்சு ஒவ்வொரு நாளும் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதையே பெறுவோம் அப்படின்னு நம்ம எல்லோரும் வேண்டிக்கிறலாம். இப்போ இந்த ரெண்டு பசங்க உண்மையிலேயே அருமையான பிள்ளைங்கப்பா. இவங்க அம்மா அப்பா ரொம்ப பாக்கியசாலி. சிவபெருமான் ஸ்லோகத்தை அவ்வளோ அருமையாக சொல்கிறாங்க. அவ்வளவு பக்தி. நிறைய அவங்க கப்பு வாங்கியிருக்காங்க, பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காங்க. அதை வச்சு விநாயகர் முன்னாடி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. வீரமங்கை வளர்ச்சி பிரியா அப்படின்னாவே உண்மையிலேயே எல்லாருக்குமே நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அவங்க எவ்வளோ டயர்டாக இருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ வேலைகள் இருந்தாலும் இறை தொண்டை நம்ம சரியாக செய்யணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.